இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு Switch Board வந்து வீட்டிலே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டைப் சி போர்ட்டோட வந்து பண்ணியிருக்கோம். மொபைலுக்கு சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. ஒரு பிவிசி சீட்டை தான் அந்த மாதிரி வச்சு வந்து செஞ்சுருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து பிவிசி பைப் மூணு இன்ச்சில் வந்து ஒரு இருபத்தி நாலு சென்டிமீட்டர் வந்து வெட்டி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டூ பின்னில் வந்து நம்ம ரெண்டு இது வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கறதுக்கு இது வந்து போதுமானது தான். ஸோ அதனால் வந்து இந்த அளவுக்கு வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதை வந்து ஹீட் வந்து பண்ண போகிறோம். ரெண்டு பைப் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச்சு பைப் வந்து ரெண்டு எடுத்துகிட்டு நல்லா வந்து அதை வந்து அடுப்பில் அந்த மாதிரி வச்சு வந்து ஹீட் வந்து பண்ணணுங்க. எல்லா சைடும் வந்து ஹீட் வந்து சமமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கொடுத்துட்டு அதை வந்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக வந்து வரும். ஸோ எல்லா இடமும் தீ வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சு வச்சு வந்து அதை சுற்றி சுற்றி விட்டு விட்டு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இன்னொரு பைப்பை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு சமமான பகுதியில் வந்து வச்சு இந்த மாதிரி ரெண்டு சைடு இழுதுங்க. இழுக்கும் போல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி வந்து கிடைக்கும் சேஃபு. ஸோ இதை மட்டும் வந்து இழுத்து வந்து இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இருந்தாலே வந்து போதுமானது தான். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து லைட்டாக தண்ணியில் முக்கி எடுத்திங்கன்னா நல்லா கரெக்டாக வந்து இன்னும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிறோம். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்து அழகாக வந்து வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் நல்லா ஹீட்டாக தான் இருக்குது. லைட்டாக தண்ணியில் வந்து முக்கிட்ட கூட நீங்கள் வந்து அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து வந்திருக்கு. இந்த இதில் வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. சரி ஓகே, அதுக்கடுத்து வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த இதில் இதில் தான் நம்ம எல்லாத்தையும் மார்க் பண்ணி வந்து செய்ய போகிறோம். அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு ரெண்டு சுவிட்ச் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம ரெண்டு இதுக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கடுத்து ஒரு இண்டிகேட்டர் லைட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து த்ரீ பின் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு இது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வாங்கிக்கிறேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கனெக்ஷன்ஸ் வந்து வேறு ஏதாவது பண்ணாலும் பண்ணிக்கோங்க. அது போக வந்து த்ரீ பின் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயர் கனெக்ஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஒயரை வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து இந்த கிரைண்டர் இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ நல்லா கரெக்டாக வந்து இருக்கும் இதுக்கு. ஸோ இந்த மாதிரியா இல்லாட்டினா ஒயர் கனெக்ஷனே நீங்கள் வந்து அந்த இது போர்டு வந்து வாங்கி கூட அந்த இதில் செட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சரி ஓகே, அதுக்கடுத்து வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சார்ஜர் வந்து சும்மா கிடந்துச்சு. ஸோ இது ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாது தான். ஸோ இதை வந்து அப்படியே டைப் சி போர்ட்டில் வந்து கன்வெர்ட் பண்ணி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ரெண்டு ஒயர் கனெக்ஷனை கொடுத்து அதில் வந்து வச்சு வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஃபீமேல் டைப் சி போர்ட்டு வந்து ஒன்று வாங்கிக்கோங்க, பத்து ரூபா. ஸோ இதை வச்சே கனெக்ஷன் வந்து இதில் வந்து பண்ணிடலாம். இதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடைசி வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த சுவிட்சு ப்ளக்கு இந்த இதை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக அந்த மாதிரி வச்சு விட்ருங்க. வச்சு விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து ஒரு செவ்வகமாக வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. செவ்வகமாக வரைகிறதுமே வந்து நடுவில் உள்ளது வந்து கரெக்டாக வந்து போகிற அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். எதுக்காக அப்படின்னா நம்ம மேலே ஸ்க்ரூ போட்டு வந்து முறுக்கி விடுவோம்ல, அதனால. சரி ஓகே, அந்த அதுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து வச்சுருக்கேன். அது போக நம்ம அளவு வச்சதோட கொஞ்சம் கம்மியாக தான் வெட்டணும். எதுக்காகனா இந்த சைடு வந்து கேப் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. ஸோ அதே அளவில் வந்து வச்சு ஆங்குலர் கிரைண்டரை வச்சு இந்த மாதிரி வந்து வெட்டி விட்டுக்கிறேன்.
இது வந்து சமமாக இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி வெட்டி வந்து எடுத்துக்கிறேன். வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டாக போர்டுக்கு இருக்க ஏற்ற மாதிரி வந்துருச்சு. இதில் சுவிட்சைனா வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அந்த சுவிட்ச் வந்து உங்களுக்கு எந்த இதில் வேணுமோ கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு சுவிட்ச் வந்து வச்சு ஒரு அதாவது ப்ளக்கு அது போக வந்து சுவிட்ச் ஒன்று வச்சுட்டு நடுவில் இண்டிகேட்டர் லைட்டை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து த்ரீ பின் இதை வந்து கனெக்ட் பண்ணிடுறேன். இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து கனெக்ஷன் வந்து பண்ண போகிறேன். ஸோ அதனால் கரெக்டாக வந்து இருக்குது. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டே வந்து அந்த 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 ஓட்டையில் வந்து மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா அந்த இடத்துல ஸ்க்ரூ போட்டு வந்து முறுக்கி விடுவோம். ஸோ அந்த இதுலேயே தந்திருப்பாங்களா அதை தான் வச்சு வந்து முறுக்கி விடுவோம். ஸோ அதனால் வந்து அதை ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து கீழே வந்து அந்த இதை வந்து மூடி மாதிரி ஒரு அமைப்பை வந்து உருவாக்கணும். ஸோ அதுக்காக வந்து இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணி வந்து அதையும் வந்து வெட்டி எடுத்துக்கோங்க. கடைசி நேரம் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இது கடைசியாக தான் நம்ம வந்து ஒட்டுவோம். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அளவுக்கு ஏற்ற மாதிரி வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து வெட்டி வந்து வச்சுக்கோங்க. கடைசி நம்மளுக்கு வந்து இது யூஸ் ஆகும். சரி ஓகே, இந்த மாதிரி வந்து வச்சு வந்து வெட்டிக்கிறேன். அதுக்கடுத்து இந்த இது இருக்குல்ல, இதில் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து அந்த இதை வந்து எடுக்கிறதுக்கு ஜஸ்ட் வந்து இந்த இதில் வந்து ஒரு ரெண்டு இது லைட்டாக வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிட்டேன். வெட்டி விட்டுட்டு வயரை வந்து நல்லா சேத்தாப்பில் வந்து சுற்றி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக அந்த நல்லா உள்ளக்க வந்து பார்த்திங்கன்னா க்ரிப் இருக்கும்ல. ஸோ அதனால் வந்து அந்த இது கரெக்டாக வந்து பிடிமானம் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வெளியே வந்து வராது. ஸோ அதனால தான் வந்து வெட்டி விட்டுட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டோம் அப்படின்னா அது வந்து வயர் வந்து வராது, நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த சுவிட்ச் இருக்குல்ல, சுவிட்சை வந்து இப்போ ஜாயிண்ட் வந்து கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் அந்த லெட்டர்ஸு கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து வச்சுருங்க. சுவிட்ச் வந்து மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா ஆன் ஆஃப் பண்ண போல் வந்து ஆன் ஆகும், ஆன் பண்ணுற அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் லெட்டர்ஸ் வச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் லைனு நியூட்ரல் எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த இண்டிகேட்டர் லைட் இருக்குல்ல, அதுலேருந்து கனெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். நியூட்ரல் வந்து ஃபஸ்ட்டு கனெக்ட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு அந்த த்ரீ பின்னில் வந்து நியூட்ரலில் வந்து ஒன்று கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த இதில் எந்த பிளக்குக்கும் நியூட்ரலில் வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து இது லைன் வந்து எடுக்க போகிறோம். லைனுக்கு வந்து ஜஸ்ட் வந்து அந்த இதை எடுத்து சுவிட்சில் வந்து மேலே வந்து கனெக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து சுவிட்சில் வந்து கீழே வந்து கனெக்ட் பண்ணி இண்டிகேட்டர் லைட்டில் நடுவில் வந்து கனெக்ட் பண்ணணும். ஸோ இந்த இதுக்கு வந்து டயக்ராம் வச்சு சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து அந்த இண்டிகேட்டர் லைட் இருக்குல்ல, அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நியூட்ரலுக்கு வந்து அங்கே கனெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து லைன் வந்து அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லைனுக்கு வந்து எடுத்துட்டோம். சுவிட்ச் வந்து ஆன் ஆகும் போல் வந்து அந்த இதுக்கு வந்து லைன் வந்து பார்த்திங்கன்னா போகும். ஸோ அப்படி தான் வந்து வச்சுருக்கோம். ஸோ இதுதாங்க. ஸோ இதுபடி வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து கடைசியாக வந்து ரெண்டு வயர் வந்து எடுப்போம். அது வந்து அந்த இண்டிகேட்டர் லைட்லேருந்து அது நியூட்ரலுக்கும் அது போக வந்து பார்த்திங்கன்னா லைனுக்கும் வந்து அதுலேருந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் கடைசி. அதுக்கடுத்து எர்த் கனெக்ஷனும் வந்து வரிசையாக வந்து நீங்கள் கொடுத்து வந்து எர்த்தும் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. இந்த இதுதான் கனெக்ஷன், ரொம்ப சிம்பிள் தான். சரி ஓகே, இதைப்படி வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. இந்த டயக்ராம் வந்து பார்த்து இது மாதிரி தான் நம்ம கனெக்ஷனும் வந்து கொடுத்துருக்கோம். அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து இதை வந்து போர்டில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். டைப் சி போட்டிருக்கல, அதை வந்து அதுக்கு வந்து இந்த நம்ம வந்து இதில் வந்து வயரை வந்து பாதியாக வெட்டி விட்டிங்க அப்படின்னா அதில் வந்து பிளாக் கலர் வயரும் அது போக வந்து ரெட் கலர் வயரும் வரும். அதை வந்து இந்த டைப் சி இதில் வந்து கனெக்ட் பண்ணி விட்டாலே போதும், நம்ம டைப் சி கேபிளை வச்சு சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ அதுக்காக தான் ரொம்ப சிம்பிள் தான். இந்த இதில் வந்து நம்ம நார்மலாக உள்ளதை வந்து நியூட்ரலும் லைன்லையும் கனெக்ட் பண்ணி விட்ருங்க. டேரெக்டாக ஜஸ்ட்டு வந்து பவர் கனெக்ஷன் கொடுத்தாலே இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வர மாதிரி தான். இதில் ஃபைவ் வோல்ட் வரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது முடிஞ்சிருச்சு. இதுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா அந்த டைப் சி அந்த இதை வந்து இதில் ஜாயின் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டு அதில் வந்து இந்த மாதிரி வந்து உள்ளக்க வந்து அமைக்க வந்து இந்த மாதிரி விட்டுக்கிறேன். அமைக்க விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து வெளியே வந்து இருக்கிற மாதிரி வயரை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து விட்ருங்க. கனெக்ஷன் வந்து கடைசி வந்து கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது நேராக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டுறலாம். அவ்வளோதான், இது கரெக்டாக வந்து இருக்குது. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த சார்ஜர் இதை வந்து இந்த சைடு வந்து இழுத்து விட்ருங்க கொஞ்சம். அது போக வந்து நம்ம இங்கிட்ட வந்து அந்த லைன் வந்து கனெக்ஷன் கொடுக்குற லைனை வந்து இங்கிட்டு எடுத்து விட்ருங்க. அதுக்கடுத்து நம்ம சுவிட்சை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து வச்சு அடுக்கி விட்ருங்க. அவ்வளோதாங்க. அடுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சுவிட்ச் போர்டு வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வந்துருச்சு. இதுக்கடுத்து வந்து அதில் வந்து ஸ்க்ரூ தந்திருப்பாங்களா, அதை வந்து முறுக்கி விடணுங்க. முறுக்கி விடுறது வந்து அந்த ஓட்டை சின்னதாக ஓட்டை வந்து போட்டுட்டு அதில் வந்து முறுக்கி விட்ருங்க. முறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா கழட்டி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நான் அந்த மாதிரி வச்சு வந்து ஸ்க்ரூ போட்டு இந்த எல்லாத்தையும் வந்து முறுக்கி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து டைப் சி அந்த இது இருக்குல்ல, அதில் வந்து இந்த வயர் கனெக்ஷன் வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். அதில் ரெண்டு வயர் தான் வரும். அதே தான் ரெட்டுக்கு ரெட்டை வந்து கனெக்ஷன் கொடுத்துருங்க. இது வந்து பாசிட்டிவ். அதுக்கடுத்து நெகட்டிவ்க்கு வந்து அந்த வெள்ளை கலர் வயரையும் பிளாக் கலர் வயரும் இருக்கும், மாறி மாறி இருக்குது. ஸோ அந்த இதை வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டு டேப் சுற்றி விட்டுரு ஒட்டிடலாம். அவ்வளோதான். இதை வந்து உள்ளக்க அதுக்கடுத்து தள்ளி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த இது கனெக்ஷன் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து முடிஞ்சிருச்சு. இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஆட் பண்ணுறதை ஆட் பண்ணிக்கலாம். யூஎஸ்பி போட்டு கூட கனெக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாங்க, பிரச்சனை இல்லை. அது கூட கனெக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம், ஈஸி தான். அவ்வளோதான். இதை வந்து எடுத்து விட்டுடலாம். அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு மூடிக்கு வந்து ஓட்டை வந்து போட்டிருக்கேன். அதை வந்து அந்த ரெண்டு லைனை வந்து பார்த்திங்கன்னா இந்த எடுத்து விட்டுறலாம், நியூட்ரலும் லைனையும். அதுக்கடுத்து நம்ம மெயினான வயர் இருக்குல்ல, பிளக் போர்டில் கனெக்ட் பண்ணுறது, அதை வந்து எடுத்து விட்டுட்டு இதில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோங்க. இதில் வந்து எர்த்து அது போக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துருங்க. எர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போதைக்கு கனெக்ஷன் வந்து கொடுக்கல. நான் வீட்டில் வந்து எர்த்து வந்து இது இல்லை. ஸோ அதனால் வந்து அதுக்கு வந்து தனியாக வந்து விட்டுட்டேன். எர்த்து வந்து கொடுக்கணும்னாலும் கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். சரி ஓகே, இது நான் பிளக் போர்டில் வச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன், அதனால் எடுத்து வந்து நான் கொடுக்கல. சரி ஓகே, அதுக்கடுத்து எல்லாத்தையும் வந்து க கொடுத்துட்டு டேகை வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வச்சு இழுத்து விட்டு முறுக்கி விட்ருங்க. அதை வந்து வெட்டி விட்டுறலாம். எதுக்காகனா அந்த வயர் வந்து இங்கிட்டு வராது. ஸோ ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கிறோம். அதே மாதிரி ரெண்டு இதை கூட வந்து போட்டு பக்கத்தில் பக்கத்தில் வச்சு வந்து முறுக்கி விட்ருங்க. இது ஒட்ட தேவையில்ல, நல்லா இழுத்து விட்டிங்கனாலே நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிறோங்க. ஸோ இது வந்து வயரை வந்து வெளியே வந்து வராது. ஸோ அதனால் அது ஓட்டையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான் அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து நம்ம இதை எல்லாத்தையும் ஒட்டி விட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க. ஒட்டுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைட்டை வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சுவிட்ச் வந்து போட்டோம்னாலே நம்மளுக்கு லைட் ஏரியா தான் செய்யும்.
சுவிட்ச் வந்து போட்டோம்னா நார்மலாக லைட் எரியும். அதுக்கடுத்து ஆன் பண்ணிக்கலாம். கரெக்டாக தாங்க எரியுது இருக்குது. அடுத்த இதுலேயும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு ஒட்டுங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து எரியுது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லைங்க. சரி, ஓகே, நம்மளுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது. அடுத்து வந்து நம்ம டைப் சி இதை வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒட்டிடலாம். டைப் சி இது நார்மலாகவே ஒர்க் ஆகும். எதுக்காகனா நம்ம வந்து அந்த சார்ஜரை தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து அந்த போர்டு வந்து ரெடி ஆயிருச்சுங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக வந்து இருக்குது. நம்ம வந்து அப்படியே சூப்பராக வந்து செஞ்சாச்சுங்க. இல்லை ஃபினிஷிங் நல்லா இருக்கிறதுக்காக வந்து இந்த இதை நம்ம ஒட்டி நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். ஸோ அதனால் வந்து ஒரு ஃபினிஷிங் லுக் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து எவ்வளோ தான் இழுத்தாலும் நம்மளுக்கு வராது. நம்ம வந்து அந்த டேக் வந்து போட்டிருக்கோம். சரி, ஓகே, இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து வயர் கனெக்ஷன் இந்த இதை வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து சுவிட்ச் வந்து போட்டோம் அப்படின்னா அதில் கனெக்ஷன் வருது அப்படின்னா நம்மளுக்கு இந்த கலர் லைட் வந்து பார்த்திங்கன்னா லைட் எரிஞ்சிருச்சுனாலே நம்மளுக்கு கனெக்ஷன் வருது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ வந்து இந்த டைப் சி எதுக்காக நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இப்போ எல்லா ஃபோனுமே டைப் சி ஆயிடுச்சு. ஸோ டைப் சி போட்டு தான் முக்கியமாக தேவை. ஸோ அதனால் லேட்டஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் டைப் சி வந்து வச்சது. யூஎஸ்பியோட டைப் சி நம்மளுக்கு யூஸ் ஆகும் அடுத்து. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம வந்து கொடுத்துட்டு இதில் வந்து நம்ம வந்து இதில் சார்ஜ் ஏறுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு வந்து இதில் சார்ஜ் ஏறுது. ஸோ நம்மளுக்கு வந்து சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கு. அமர்ந்து அமர்ந்து எரியும். மைக்குக்கு வந்து சார்ஜ் வந்து இந்த மாதிரி எதுனாலும் நம்ம சார்ஜ் வந்து போட்டுக்கலாம். இப்போ மொபைலுக்கு வந்து சார்ஜ் வந்து போடுறேன். இது என்னோடய பழைய ஃபோனு, ரொம்ப அடி வாங்கிருச்சு. இப்போ வந்து சார்ஜ் வந்து போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு சார்ஜ் வந்து மேலே ஏறுது. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஓட்டு போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த சார்ஜ் ஏறும். பார்த்தீங்களா? ஸோ நம்மளுக்கு அதாட்ட சார்ஜ் வந்து ஏறும். ஸோ நம்மளுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். ஒரு ஈஸியாக வந்து சார்ஜும் வந்து போட்டுக்கலாம் அதில். ஸோ இது ஒரு பெனிஃபிட்டு. அது போக எதுக்குனாலும் நம்ம சார்ஜ் வந்து போட்டுக்கலாம் அந்த பவர் பேங்க்குக்கு. ஸோ இதில் டைப்ஸ் இதை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா, இதை வந்து கொடுத்தோம் அப்படின்னா இந்தா நம்மளுக்கு வந்து இதில் ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. சார்ஜ் வந்து ஏறுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சார்ஜ் ஏறுது. ஸோ இந்த மாதிரி வந்து டை இதுக்கும் வந்து நம்ம இப்போ சார்ஜ் ஏற்றுனாலும் ஏற்றிக்கலாம். இது ஒரு சூப்பரானது. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு வேஸ்ட்டாக வந்து ஒரு இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் வச்சுக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இன்னொரு அகைன் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதுக்காக ஒரு லைட்டை வந்து எடுத்துக்கிறேன். லைட் எடுத்து போட்டு பார்க்கலாம். ஏன்னா கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வச்சுட்டு இப்போ நம்மளுக்கு வந்து லைட்டு வந்து எரியுது. சரி, ஓகே, சூப்பராக வந்து வருது, ஒர்க் ஆகுது. அதுக்கடுத்து இதை எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இதுக்கும் போட்டு பார்த்துக்கிறேன். ஸோ போட்டுட்டு ஸோ லைட் வந்து எரியுதுங்க. ஸோ நம்மளுக்கு வந்து எந்த ஒரு இது இல்லை, நம்ம வந்து கரெக்டாக வந்து வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தாங்க இது வந்து ஒரு சுவிட்ச் போர்டு வந்து இந்த மாதிரி வாங்குறோம் அப்படின்னா ரொம்ப செலவாகும். ஆனால் நம்மளாக வந்து இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் வந்து பண்ணிடலாம். இது இந்த இதோட செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபா போர்டு. இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுவிட்ச் வந்து ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா வருது அப்படின்னா குவாலிட்டியாக வந்து வாங்கிக்கோங்க. அது போக வந்து இந்த இதை வந்து இதுனா ஒரு முப்பது ரூபா தான் வரும். இதை வச்சு நம்ம வந்து அழகாக அந்த மாதிரி பண்ணிடலாம். சரி, ஓகே, இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எவ்வளோ சிம்பிளான மெத்தடில் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது நீங்கள் வந்து பார்த்து வந்து வச்சதுக்கு அடுத்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சை வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் வந்து பண்ணுறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உள்ளக்க வந்து வச்சு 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 அது போக வந்து ஸ்க்ரூ போட்டு தான் முறுக்கி விட்ருக்கோம். சப்போஸ் வந்து இந்த சுவிட்ச் வந்து போயிடுச்சு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ஸ்க்ரூவை வந்து கலட்டி விட்டுட்டு அதை வந்து எடுத்து விட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது இதாகிடுச்சுனாலும் எல்லாத்தையும் வந்து எடுத்து மொத்தமாக எடுத்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பிரச்சனை எதுவும் வராது. ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. அது போக டைப் சி போட்டும் இருக்குது. ஸோ நம்ம சார்ஜ் வந்து ஏற்றிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்மார்ட்டாக வந்து சின்ன போர்ட்லேயே வந்து அழகாக வந்து செஞ்சுருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்களேன், இதில் வந்து வரிசையாக வந்து ரெண்டு சுவிட்ச் இது நம்ம வந்து ஒரு மூணு நாலுன்னு கூட வச்சுக்கலாம். மோஸ்ட்லி ரெண்டு இருந்தாலே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்குனாலும் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன்ஸ்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுவும் வயரும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லென்த்தான வயராக தான் இருக்குது. ஸோ இதுக்கு மேலே வேணும்னாலும் நம்ம வந்து லென்த்து வந்து எடுத்து விட்டுக்கலாம். சரி ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.